பெண்களுக்கு ஒரு கொடுமை என்றால் காளி தெய்வமாகவே வந்து போராடுகிற ஒரு பெண்ணுரிமை போராளி, பசுமை தாயகத்தினுடைய தலைவர், தருமபுரி மண்ணினுடைய அன்பு திருமகள் அன்னியார் சௌமியா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தர்மபுரி மண்ணுக்கு முதற்கண் என் சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வரணும்னாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். தர்மபுரி வரணும்னாலே அது என்னுடைய மண், என்னுடைய ஊர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு நினைப்பேன். இந்த மண்ணில் இன்னைக்கு நம்முடைய 108 நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நடைபயணத்தின் நிறைவு பெரு விழா, விழான்னு தான் சொல்லணும், நடைபயண விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தையும் இந்த எழுச்சியும் இந்த உணர்ச்சியும் இந்த மகிழ்ச்சியும் பார்க்கும்போது எனக்கு அந்த திருவிடந்தை மகாபலிபுரம் மாநாடு தான் ஞாபகம் வருது. ஏன்னா அவ்வளோ எழுச்சி, அவ்வளோ மகிழ்ச்சி, அந்த அலை கடல் என போற அத்தனை வண்டியும் அவ்வளோ வண்டி போகுது கொடி கட்டிக்கிட்டு. அதே மாதிரி தான் அன்னைக்கும் போச்சு. இன்னைக்கு நான் பார்க்குறேன் கொடி கட்டிக்கிட்டு வண்டிங்கெல்லாம் எதிர்க்க போயிட்டு இருக்குது. அன்னைக்கும் கிலோமீட்டர் கணக்கில் மஞ்சள் கொடி கட்டிக்கிட்டு அந்த வண்டியெல்லாம் போயிட்டு இருந்தது. லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்ட அப்பேற்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடு சூப்பராக நடந்தது. அந்த மாநாட்டில் ஏ என்ன நிகழ்ச்சிகள் என்ன, பாகுபலி படம் பார்க்கும்போது ஒரு 3 மணி நேரம் எப்படி இருந்தது, இந்த காட்சி நல்லா இருக்கா, அந்த காட்சி நல்லா இருக்கா, அதுக்கடுத்த காட்சி நல்லா இருக்கா, அந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ற மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சிகள், 4 கவிஞர்கள், 4 இசையமைப்பாளர்கள், ஒரு திரைப்பட இயக்குனர், இப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பாடல்கள், அந்த பாடல்களை வடிவமைத்தது. மேலே வந்து பேராகிளைடிங், பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கும் நம் கொடியை ஏந்தி கொண்டு ஒரு பறக்கும் மனிதன் வந்து அந்த மாநாட்டு திடலை வட்டமிட்ட காட்சி எத்தனை பேர் பார்த்து ரசிச்சோம். அதற்கு மேல ஒரு லேசர் ஷோ, பாம்பேல கூட அந்த லேசர் ஷோலாம் நடத்தியிருக்க மாட்டாங்க. மேல திரௌபதி அம்மன் முதல் 108 ஆம்புலன்ஸ் வரை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு லேசர் ஷோ, அதையெல்லாம் பார்த்து, பிரம்மாண்டத்தை எல்லாம் பார்த்து இந்த மாதிரி யாராவது நடத்த முடியுமா, இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடுகளை நடத்த முடியுமான்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதே போல ஒரு ஒரு மாநாட்டு சேர்லையும் தண்ணி தண்ணி எல்லாருக்கும் தண்ணி. ஏன்னா வெயில் காலம், சேர்லெல்லாம் தண்ணி வச்சிருந்தாங்க. அது இல்லாம 16 டேங்க்கு, மாநாட்டு திடல்ல 16 டேங்க்கு, மாநாட்டு திடல் பார்க்கிங் லாட்ல 16 டேங்க்கு, வர வழியெல்லாம் தண்ணி லாரி. எதுக்கு? மக்கள் தாகம் தணிக்க. இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு, அதே போல கடல் பக்கத்துல யாரா போய் விழுந்துட்டா என்ன பண்றதுன்னு மீனவ நண்பர்களிடம் கேட்டு ஒரு 4-5 போட்டு, அதுல வேற அந்த இடத்துல கோஸ்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க, கடலோர காவல் படை வீரர்களுக்கு ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டு, அப்புறம் விசிலு, அதுக்கப்புறம் டார்ச் லைட்டு, அந்த கடல்ல மிதக்கக்கூடிய ரிங்கு மாதிரி இருக்கும் தெரியுங்களா, எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. 20-25 பேருக்கு தனியாக வாங்கி கொடுத்து, ஏன்னா எங்க மக்கள் அங்க வருவாங்க, தெரியாம தண்ணியில விழுந்துட்டா கூட அவங்கள காப்பாத்துறதுக்கு அத்தனை பேரும் வேணும்னு ஒண்ணு ஒன்னே திட்டமிட்டு திட்டமிட்டு. பாத்ரூம் எந்த மாநாட்டிலையுமே பெண்களுக்கு தனி கழிவறை, ஆண்களுக்கு தனி கழிவறை இருக்காது. ஆனா வச்சாங்க 175 கழிவறைகள், 4 எமர்ஜென்சி ரூமு, ஒரு 6 ஆம்புலன்ஸ் டு 10 ஆம்புலன்ஸ் அங்கே நின்னுது, எல்லா டாக்டர்ஸோட வசதியோட. இவ்வளவு திட்டமிடல், விஞ்ஞானமா, அதாவது டெக்னாலஜி, டெக்னிக்கலாக யோசிச்சு யோசிச்சு மாநாடு, இது மாதிரி யாருமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடை நாம நடத்தணும். அந்த மாநாடு வெற்றியானதுக்கு காரணம் நீங்க தான். நீங்கெல்லாம் வரலன்னா அந்த மாநாடு வெற்றி இல்லை. ஏன்னா இவ்வளோ பேரை வந்த, எவ்வளோ பேர் நாங்கள், எவ்வளோ பேர் இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேர், மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர், அப்புறம் கிளை செயலாளர்கள், கிளை தலைவர்கள், மகளிர் பொறுப்பாளர்கள், அது மட்டும் இல்லாமல் மூத்த முன்னோடிகளின் ஒத்துழைப்பு, அவங்களுடைய தியாகம், அதை விட முன்னாள் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு, இதெல்லாம் இல்லைன்னா மாநாடெல்லாம் நடக்க முடியாது, இந்த மாதிரி கூட்டம்லாம் நடத்தவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதே கூட்டத்தை இன்னைக்கு நான் இங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு தருமபுரி வர முடியுமான்னு ஒரே ஒரு சின்ன சங்கடம் இருந்தது. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நானும் உங்களுடைய அன்பு தலைவர் அவர்களும் 4வது முறையாக தாத்தா பாட்டி ஆகியிருக்கிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னால தான் எங்களுக்கு பேத்தி பிறந்தது. அதுவும் சங்கமித்ரா இந்த பகுதியில் அதிகமாக பல இடங்களில் சென்று அவங்க தான் ஓட்டு கேட்டாங்க. சங்கமித்ரா உங்களுடைய தங்கை, அவங்க வந்து 2வது முறையாக ஒரு மகளுக்கு தாயாகி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் கேட்குறேன், இன்னும் மருத்துவமனையில் தான் இருக்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணலை. நான் இப்போ தருமபுரியில் என்ன கண்டிப்பாக கூட்டம் நடக்குது, அதுவும் நிறைவு விழா, எப்படி நம்ம போகிறது தெரியலையே, உன்னை வேணா நான் டிஸ்சார்ஜ் பண்ணணுமே. அம்மா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, தருமபுரி மாவட்டம் நம்மளுடைய கட்சிக்காரங்க தான் நம்ம ஃபேமிலி.
அவங்க தான் நம்ம குடும்பம். நான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன், என் மாமனார் மாமியார் வந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணிக்குவாங்க, நீங்கள் முதல்ல தருமபுரிக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பர்சனல்னு எங்களுக்கு தனியாக கிடையாது. எங்களுடைய பர்சனல்ல நீங்கள் தான், எங்கள் குடும்பமே நீங்கள் தான். அதனால் இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய நடைபயணத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம். இந்த கூட்டம் பெருசா அந்த கூட்டம் பெருசான்னு டிபேட் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நடைபயணம். எதுக்காக? தலைமுறையை காக்க, நம் பிள்ளைகள். இன்னைக்கு நான் பார்க்குற என்னுடைய குடும்பத்து இந்த குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும். அவங்க நினைச்ச படிப்பை படிக்கணும். படிக்கிறாங்க, ஆனால் அவங்க பிடிச்ச படிப்பை படிக்கல. அவங்க பிடிச்ச படிப்பை படிக்கணும், அவங்க அதை இலவசமாக படிக்கணும். அதே போல் அவங்க நல்ல வேலைக்கு போகணும். ஏதோ வேலையே இல்லாமல் பக்கத்து ஊர்லெல்லாம் போய் வேலை செய்யக்கூடாது. இங்கேயே அந்த வேலை வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். நல்ல வேலைக்கு அவங்க போகணும். வேலைக்கு போனால் கூட இப்போ ஆட்கள் இல்லை. ஏன்னா எல்லாரும் மது போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு இளைஞர்களை, ஒரு தலைமுறையை நம்ம தொலைச்சிட்டோம். பார்க்குறோம், எல்லா குடிக்காத ஏதாவது பையன் இருந்தால் பொண்ணு கொடுக்கலான்னு தேடி பாருங்க, ரொம்ப கஷ்டம். கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு தாயா நான் சொல்றேன், குடிக்காத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும், போதை பழக்கம் இல்லாத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், தேட வேண்டி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம வீட்டு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எத்தனையோ கொடுமைகள் தினம் பேப்பர் திறந்தா அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மது போதை பழக்கத்தை ஒழித்து இந்த தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும். அதற்கு நாம ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த மாநாடுடைய வெற்றி அதை கொண்டாடுவோம், அதுதான் பாசிட்டிவ். அந்த மாநாடுடைய உழைப்பை கொண்டாடுவோம், இந்த நடைபயணத்துடைய வெற்றியை கொண்டாடுவோம், இந்த நடைபயணத்தில் நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடுவோம். இந்த ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க முடியும். இன்னைக்கு மட்டும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு தேர்தல் போது நாம வந்து சும்மா இருந்துடக்கூடாது. தேர்தல் போதும் இதே ஒத்துழைப்பு, இதே உற்சாகம், இதே நம்பிக்கை, இதே ஹோப், இதே மாதிரி விஷயத்தோட நம்ம இருக்கணும். தேர்தல் வரைக்கும் நம்ம அதை கொண்டு போக வேண்டும். இந்த வெற்றியை நாம் கொண்டாடுவோம், உழைப்பை கொண்டாடுவோம், நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடி தேர்தல் களத்தில் நம்ம ஒற்றுமையாக நின்று இந்த போதை மது இல்லாத தமிழகம், நல்ல படிப்பு, நல்ல வேலை, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழகத்தை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி விழாவில் பங்கேற்றதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். மறுபடியும் தருமபுரி மண்ணுக்கு வந்து உங்களையெல்லாம் பார்த்ததில் அதை விட மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி பயணம் நீண்ட வெற்றி பயணமாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.